அடக்கமாகும் வரை அடக்கமாக இரு என்பதை உணர்த்தும் 4 நபர்கள். முதல் நபர், தொந்தரவு செய்வதாக நினைக்க வேண்டாம், இந்த கடிதம் கொண்டு வரும் பையனிடம் 20 ரூபாய் கொடுத்து அனுப்பினால் நலமாக இருக்கும். இப்படி ஒரு கடிதத்துடன் என் வீட்டிற்கு ஒரு பையன் வரும்போதெல்லாம் வாழ்க்கையை நினைத்து எனக்கு வியர்த்து கொட்டும். எவ்வளவு பெரிய எழுத்தாளர், எப்படி இருந்தவர், அவருக்கா இப்படி ஒரு சிரமம்? இரண்டாவது நபர், ஒரு கம்பெனியில் MSVயுடன் பாட்டு கம்போசிங் செய்து கொண்டிருக்கும் போது கம்பெனி மாடியில் குடியிருக்கும் ஒருவர் ஹாய் vaali என்று இறங்கி வருகிறார். சிரிக்க சிரிக்க அளவலாளி விட்டு, vaali உன் டிரைவரை விட்டு ஒரு பாக்கெட் பர்க்ஸி சிகரெட் வாங்கி கொண்டு வர சொல்லேன், என்னோட பிராண்ட் 555, அதை வாங்க இப்போதெல்லாம் வசதியே இல்லை. எவ்வளவு பெரிய நடிகர், எம்ஜிஆர் சிவாஜி படங்களில் நடித்தபோது அவர்களை விட அதிகம் சம்பளம் வாங்கியவர், படுக்கையறைக்கே கார் வருகிற அளவுக்கு பங்களா கட்டியவர், எங்கே போனது அந்த வாழ்வும் வளமும்? மூன்றாவது நபர், என் வீட்டு வாசலில் ஒரு டாக்ஸி வந்து நின்றது. ஒரு நடிகை ஒரு காலத்தில் தமிழ் திரையுலகின் முடிசூடா அரசியாக இருந்தார். பல தயாரிப்பாளர்கள் அவரிடம் கால் ஷீட்டு கேட்டு வருட கணக்கில் காத்திருந்த காலம் உண்டு. என்னை பார்க்க வந்தார். vaali சார், எனக்கு ஒரு நாடகம் எழுதி கொடுங்களேன், ஒரு ட்ரூப் ஆரம்பிச்சு நடத்தலாம்னு இருக்கேன் என்று மெல்லிய குரலில் என்னிடம் கேட்டார். நான்காவது நபர், சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் சிமெண்ட் பெஞ்சில் ஒருவர் அமர்ந்திருக்கிறார். இன்றைய தலைமுறைக்கு அவரை தெரியவே இல்லை. நான் கவனித்து விட்டேன். ஓடிப்போய் அவர் அருகே, நமஸ்காரம் அண்ணா, நானும் உங்க மாதிரி திருச்சிக்காரன்தான், இப்போ சினிமாவுல பாட்டு எழுதிக்கிட்டு இருக்கேன், என் பேரு vaali என்று அறிமுகப்படுத்திக் கொண்டு அவரை வணங்கினேன். ஓ, நீங்க தான் வாலியா என்று கைகளை பற்றுகிறார். அவர் தொடமாட்டாரா என்று தமிழர்கள் ஏங்கி தவமிருந்த காலம் உண்டு. இன்று என்னை தொடுகிறார். நான் சிலிர்த்து போனேன். அவர் தொட்டதால் அல்ல, எந்த ரயில் நிலையத்தில் ரயிலில் இருந்து இறங்க விடாமல் மக்கள் அலைமோதினார்களோ அதே ரயில் நிலையத்தில் இன்று கவனிக்க ஆளில்லாமல் தனியாக அமர்ந்து அவரது நிலையை பார்த்து அதிர்ந்து போய்விட்டேன். காலம் எப்படியெல்லாம் தன் ஆளுமைகளை காட்டுகிறது. அந்த பழைய நினைவுகளை எண்ணி பார்க்கிறேன். இப்போது அந்த 4 நபர்களை பற்றி சொல்கிறேன். முதல் நபர், கடிதம் அனுப்பி பணம் கேட்டவர், கண்ணகிக்கு உயிர் கொடுத்த உலக புகழ் உரையாடல்களை எழுதிய பிரபல எழுத்தாளர் திரு இளங்கோவன். இரண்டாவது நபர், என்னிடம் சிகரெட் கேட்டவர் திரு சந்திரபாபு அவர்கள்.
ஏதோ 10,000 20,000 கையில கொடுத்து மேல்நாட்டுக்கு போட லண்டன் கிண்டன்.
மூன்றாவது நபர், நாடகம் எழுதித்தர கேட்டவர் நடிகையர் திலகம் திருமதி savitri அவர்கள்.
நான் தைக்கிறதுக்கு அளவு எதுக்கு? உங்களை தான் நான் நல்லா அளந்து வச்சிருக்கேனே.
நான்காவது நபர், எழும்பூர் ரயில் நிலையத்தில் எவர் கவனத்தையும் ஈர்க்காமல் அமர்ந்திருந்தவர் தமிழ் சினிமாவின் முதல் சூப்பர் டூப்பர் ஸ்டார் திரு MK Thyagaraja Bhagavathar அவர்கள். இவர்களை விடவா நான் மேலானவன்? அன்று முதல் நான் நான் இல்லாமல் வாழ பயின்றேன். எதுவும் மரணம் வரைதான். இதுதான் மனிதன் வாழ்க்கை. வாழ்ந்து கெட்டவர்களின் துயரம் மரணத்தை விட கொடூரமானது. பிறர் மனம் வருந்த நடக்காதீர்கள். உங்களுக்கு இந்த வீடியோவில் தோன்றும் கருத்துக்களை கமெண்டில் சொல்லவும்.